அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ரயில்வே கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பேஸ் வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸ்பேஸ் அப்படின்னா வந்து ஸோ சேட்டலைட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? டோட்டலாக ஒரு 43 கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. மேக்ஸிமம் இதை தாண்டி கொஷின்ஸ் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஓகேங்களா? ஏன்னா எல்லா கொஷின்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதில் ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. So who was the first Indian to travel to space? விண்வெளிக்கு பயணம் செய்த முதல் இந்தியர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு கொஷின். ஓகேங்களா? யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ராகேஷ் சர்மா அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா விண்வெளிக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போனவர். எந்த நாட்டு சார்பாக அப்படின்னா இந்திய நாட்டு சார்பாக விண்வெளிக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போனவர் யாரு? ராகேஷ் சர்மா. ஸோ 1984 என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா போயிருப்பார். ஓகேவா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்னா வந்து சி ராகேஷ் சர்மா. அதற்கடுத்து உங்களுக்கான கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னா வந்து இப்போ ரீசெண்டாக வந்து சுனிதா வில்லியம்ஸ், ஓகேங்களா, நாசாவின் சார்பாக சுனிதா வில்லியம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போனாங்க. ஸோ அவங்க யார் கூட போனாங்க, இது எத்தனாவது வாட்டி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பேஸுக்கு போயிருக்காங்க அப்படின்றத கீழே என்ன பண்ணாங்கன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் என்னது? சி ராகேஷ் சர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. So which of the following spacecraft was used by Rakesh Sharma for his historic space journey? பின்வரும் எந்த விண்கலத்தை ராகேஷ் சர்மா தனது வரலாற்று விண்வெளி பயணத்திற்கு பயன்படுத்தினார்? ஓகேங்களா? ஸோ விண்வெளிக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ராகேஷ் சர்மா 1984 போனார் இல்லையா? ஸோ அது ஏன் எந்த நாட்டினுடைய விண்கலத்தில் வந்து போனார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எந்த நாட்டினுடைய இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ரஷ்யாவினுடைய உதவியால தான் வந்து போனால் அவர் போயிருப்பார். ஓகேங்களா? ரஷ்யானா அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சோவியத் யூனியன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. USSR அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. USSR, Soviet Union, Russia இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பேர் மட்டும் தான். ஓகேங்களா? ஸோ அதனுடைய என்ன ஸ்பேஸ் கிராஃப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சோயூஸ் T-11 அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் வச்சு தான் அவர் என்ன பண்ணியிருப்பார்னா வந்து விண்வெளிக்கு போயிருப்பார். ஓகேவா? ஸோ அப்போ ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சி சோயூஸ் T-11. இது எந்த நாட்டினுடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரஷ்யா நாட்டினுடையது. ஓகேவா? நெக்ஸ்ட் மூணாவது பாருங்க. In which country spacecraft did Rakesh Sharma travel into space? Rakesh Sharma எந்த நாட்டின் விண்கலத்தில் விண்வெளிக்கு சென்றார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எந்த நாடு அப்படின்னா வந்து ஸோ சோவியத் யூனியன். ஓகேங்களா? பழைய பேர் சோவியத் யூனியன், இப்போ புது பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரஷ்யா. ஓகேங்களா? சோவியத் யூனியன் 1990களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு 15 நாடாக தனித்தனியாக உடையுது. ஓகேங்களா? அதுல மிகப்பெரிய நாடாக இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா. ஓகேங்களா? ஸோ அப்போ சோவியத் யூனியன் அப்படின்றது ஒரு 15 நாடு சேர்ந்ததா இருந்தது. ஸோ அது வந்து 1990களில் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் ஆகுது, தனித்தனியாக அந்தந்த நாடு வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்புறம் தனியாக ரஷ்யாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அப்போ ரஷ்யாவினுடைய பழைய பேர் தான் என்னது? Soviet Union. அதை பயன்படுத்தி தான் அந்த நாட்டினுடைய ராக்கெட்டை, ஸ்பேஸ் கிராஃப்டை பயன்படுத்தி தான் ராகேஷ் சர்மா எங்கே போயிருக்காரு அப்படின்னா வந்து ஸோ விண்வெளிக்கு போயிருக்காரு. அப்போ மூணாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? பி, சோவியத் யூனியன் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின் பாருங்க. What is full form of GEO? ஓகேங்களா? GEOவின் முழு வடிவம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஜியோ ஸ்டேஷனரி எர்த் ஆர்பிட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்னது? Geo stationary earth orbit. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா GSLV அப்படின்னு இருக்கு. அடுத்த கொஸ்டின் இருக்கு. இந்த GEOனா என்னன்னா, GSLVனா என்னன்னா அப்படின்றது அடுத்த கொஸ்டின்ல பார்ப்போம். அப்போ நாலாவது கொஸ்டின் என்னது ஆன்சர்? GEOனா வந்து ஜியோ ஸ்டேஷனரி எர்த் ஆர்பிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. GSLV stand for, GSLV என்பதன் சுருக்கம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து Geo synchronous satellite launch vehicle அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஃபரன்ஸ் வந்து பார்க்கணும். ஜிஓனா என்ன, GSLVனா என்னன்னு பார்க்கணும். ஓகேங்களா? என்னது? GEO. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து GSLV அப்படின்னு வந்து பார்க்கணும். ஓகேங்களா? பூமி வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இப்படி இருக்கா, வட்டமா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குதா? ஓகே, ஸோ இப்போ பூமியை சுத்துது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது ஜியோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஜியோ ஸ்டேஷனரி எர்த் ஆர்பிட் அப்படின்னு சொல்லுவாங்க. பூமியை இப்படி சுத்துச்சுன்னா, நேரா இப்படி சுத்துச்சு அப்படின்னா வந்து அதை GEO அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? ஜியோ ஸ்டேஷனரி எர்த் ஆர்பிட். தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து புவி நிகர் புவியை சுற்றுப்பாதை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து GSLV அப்படின்னா வந்து என்னன்னா Geo synchronous satellite launch vehicle அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் பூமியை தான் சுத்துது. ஆனா எப்படி சுத்துது அப்படின்னா வந்து கொஞ்சம் சாய்வா வந்து சுத்துதுங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கான வித்தியாசம். ஓகேவா? இதுல PSLV அப்படின்ட்டு ஒண்ணு இருக்குது. ஓகேங்களா? PSLVனா போலார் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. போலார் அப்படின்னா என்னது? துருவ பகுதி. அப்போ துருவங்கள் எங்க இருக்கு? இங்க இருக்கு, இங்க இருக்கு. ஸோ இப்படி சுத்துச்சு அப்படின்னா வந்து அது என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா வந்து ஸோ PSLV அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ பூமிக்கு ஈக்குவலா சுத்துச்சு அப்படின்னா வந்து அது ஜியோ ஸ்டேஷனரி எர்த் ஆர்பிட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ கொஞ்சம் சாஞ்சி சுத்துச்சு அப்படின்னா அந்த செயற்கைக்கோள் வந்து அது GSLV அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி துருவ பகுதியை சுத்தி வருது அப்படின்னா வந்து அது என்னன்னு சொல்லுவாங்கன்னா அந்த ராக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து PSLV அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ ஜிஓக்கும் GSLVக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசம் தெரிஞ்சது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா PSLVக்கும் உங்களுக்கு என்ன தெரிஞ்சிச்சு அப்படின்னா வந்து ஸோ வித்தியாசம் தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? அப்போ PSLV அப்படின்றாங்கன்னா போலார் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. GSLV அப்படின்னா ஜியோ சின்க்ரோனஸ் லான்ச் வெஹிக்கிள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. Geo synchronous satellite launch vehicle அப்படின்னு சொல்லுவாங்க. GEO அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜியோ ஸ்டேஷனரி எர்த் ஆர்பிட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அஞ்சாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? B, geo synchronous satellite launch vehicle அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஆறாவது பாருங்க.
ரொம்ப முக்கியமானது. Sriharikota, one of the two space launch stations in India, is located in dash. Sriharikota இந்தியாவில் உள்ள இரண்டு விண்வெளி ஏவுதளங்களில் ஒன்று. அது எந்த மாநிலத்தில் உள்ளது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆந்திர பிரதேஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆந்திர பிரதேஷ்ல நெல்லூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இதனுடைய பேர் என்ன அப்படின்னா வந்து சதீஷ் தவான் ஸ்பேஸ் சென்டர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? சதீஷ் தவான் ஸ்பேஸ் சென்டர் எங்க இருக்குன்னா ஆந்திர பிரதேஷ். இதே வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் சாராபாய் ஸ்பேஸ் சென்டர் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கேரளால வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. ஓகேவா? அப்ப ஆறாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? ஸோ ஏ ஆந்திர பிரதேசம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஸோ ஏழாவது பாருங்க. In which year did ISRO launch Mars Orbiter mission? ISRO எந்த ஆண்டு மார்ஸ் ஆர்பிட்டர் மிஷன் அனுப்பியது அப்படின்னு வந்து கேட்கறாங்க. ஓகேவா? ஸோ செவ்வாயை ஆராய்வதற்காக மங்கள்யான் அப்படின்ற ஒரு செயற்கைக்கோளை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா விண்ணில் ஏவியது. ஸோ அது எந்த வருஷம் ஏவுனாங்க அப்படின்றத எங்க கொஸ்டினா கேட்கறாங்க. ஓகேவா? ஸோ எந்த வருஷம் ஏவுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 2013. ஸோ இந்த மங்கள்யான் ஸோ அந்த இது செவ்வாயை போய் அடைந்தது எந்த வருஷம் கேட்டாங்க அப்படின்னா வந்து 2014. புரியுதுங்களா? ஏவப்பட்டது 2013. ஸோ ரீச் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2014ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா வந்து ஸோ ரீச் பண்ணாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மங்கள்யான் சின்னம் தான் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் நோட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ 2000 ரூபாய் நோட்டு என்ன ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க, செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அதனுடைய ஒரு இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மார்ஸ் ஆர்பிட்டர் மிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்ஸ்னா என்னது? செவ்வாய் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. செவ்வாய் கோளுக்கு அனுப்புனது. அப்போ ஏழாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? பி 2013. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சேட்டலைட் அனுப்புனது 2013. ஸோ லான்ச் பண்ணதான் 2013. ஆனால் ரீச் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2014ல ரீச் ஆச்சு. நிறைய பேர் 2014 2014 சொல்றீங்க, 2014 கிடையாது. ரீச் ஆனதா 2014, லான்ச் பண்ணது 2013. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, அதே தான் கேட்டிருக்காங்க. So in which year was Mars Orbiter mission Mangalyaan launch? ஓகேங்களா? மார்ஸ் ஆர்பிட்டர் மிஷன் மங்கள்யான் எந்த ஆண்டு ஏவப்பட்டது அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ எந்த ஆண்டு அப்படின்னா வந்து 2013ல வந்து பார்த்தீங்கன்னா ஏவுனாங்க. ஓகேவா? அப்ப எட்டாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? பி 2013. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. When was the Indian National Committee for Space Research formed? விண்வெளி ஆராய்ச்சிக்கான இந்திய தேசிய குழு எப்போது உருவாக்கப்பட்டது? ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரோ உருவாகிறதுக்கு முன்னாடி என்னவா இருந்தது அப்படின்னா வந்து Indian National Committee for Space Research அப்படின்னு வந்து இருந்தது. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க முயற்சிகளை எடுத்தவர் யார் அப்படின்னா விக்ரம் சாராபாய் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அவருடைய முயற்சியால தான் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரோ உருவானது. ஓகே, அப்போ இஸ்ரோ எந்த வருஷம் அரசுடைமை ஆக்கப்பட்டது அப்படின்னா வந்து 1969. ஆனா அது எப்போ உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1962லேயே வந்து பார்த்தீங்கன்னா உருவாயிடுச்சு. அதனுடைய ஃபர்ஸ்ட் பேர் என்ன அப்படின்னா வந்து Indian National Committee for Space Research அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா?
ரெண்டுத்துக்கும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இஸ்ரோ அரசுடைமையாக்கப்பட்டதான் 1969. ஓகேங்களா? ஆனா அது ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஆரம்பிச்சாங்கன்னா 1962. அப்போ 1962 அதனுடைய பேரு Indian National Committee for Space Research அப்படின்னு சொல்லுவாங்க. விண்வெளி ஆராய்ச்சிக்கான இந்திய தேசிய குழு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ ஒன்பதாவது ஆன்சர் என்னது? டி 1962. நெக்ஸ்ட் பத்தாவது பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. Chandrayaan 1 India's first mission to moon was launched successful in dash. Chandrayaan 1 நிலவுக்கான இந்தியாவின் முதல் பயணம் எப்போது வெற்றிகரமாக ஏவப்பட்டது? ஓகேங்களா? இப்ப சந்திராயன் 3 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? இந்தியா நிலாவை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆராய்வதற்காக மொத்தம் 3 வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து சேட்டலைட் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சந்திராயன் 1, அப்புறம் செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சந்திராயன் 2, தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா சந்திராயன் 3. இப்போ சந்திராயன் 1 வந்து எந்த வருஷம் ஏவினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 2008 வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து ஏவி இருப்பாங்க. ஓகேங்களா? உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சந்திராயன் 2, சந்திராயன் 3 இது எந்த வருஷம் ஏவனாங்க, அதற்கான திட்ட இயக்குனர் யாரு அப்படின்றத கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ கமெண்ட் பண்ணுங்க. ஸோ குறிப்பா உங்களுக்கு சந்திராயன் 3 கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஏன்னா வந்து லாஸ்ட் இயர் தான் வந்து என்ன பண்ணாங்க, லான்ச் பண்ணாங்க. நானே பாருங்க ஆன்சர் சொல்லிட்டேன். ஓகேங்களா? லாஸ்ட் இயர் லான்ச் பண்ணாங்க. ஸோ அதனுடைய டேரக்டர் யாரு அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணுங்க, ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்போ பத்தாவது ஆன்சர் என்னது? ஸோ ஏ அக்டோபர் 2008. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 11வது பாருங்க, Vikram Sarabhai space centre is located dash. ஓகேங்களா? விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு கேட்கறாங்க. எங்க அப்படின்னா வந்து திருவனந்தபுரம். ஸோ சதீஷ் தவான் விண்வெளி மையம் எங்க இருக்கு அப்படின்னா வந்து ஸ்ரீஹரிகோட்டால இருக்கு. ஸ்ரீஹரிகோட்டா எங்க இருக்கு? ஆந்திர பிரதேசல இருக்கு. ஓகேங்களா? இதே விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் எங்க இருக்கு அப்படின்னா திருவனந்தபுரத்துல இருக்கு. திருவனந்தபுரம் எங்க இருக்கு அப்படின்னா வந்து கேரளால இருக்குது. ஓகேவா? அப்ப 11வது ஆன்சர் என்னது? டி திருவனந்தபுரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 12வது பாருங்க, what does PSLV stand for? ஓகேங்களா? PSLV எதை குறிக்கிறது சொன்னா, சோ GEO அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பூமியை இப்படி சுத்தும். ஓகேங்களா? சோ GSLV அப்படின்னா பூமியை கொஞ்சம் சாஞ்ச மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுத்தும். PSLV அப்படின்னா வந்து துருவ பகுதிகளை நேரா வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து ஸோ இந்த மாதிரி சுத்தும் அப்படின்னு சொன்னா, அப்போ PSLVனா போலார் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ 12வது ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து போலார் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதுல இன்னொரு ஒரு ஜென்ரல் நாலேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இந்த ராக்கெட் ஏவுதளம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடலுக்கு பக்கத்துல தான் வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஏன் சார் கடலுக்கு பக்கத்துல வைக்கிறாங்க அப்படின்னா வந்து சப்போஸ் அந்த மிஷின் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா வந்து அந்த ராக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடல்ல போய் விடுற மாதிரி வந்து பார்த்துப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்து நிலத்தில் விழுந்தது அப்படின்னா அது மிகப்பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த விண்வெளி மையம் மேக்சிமம் நீங்க எந்த நாட்டுக்கு போனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடலுக்கு பக்கத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு ரீசனும் ஒன்று இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஈக்குவேட்டர், பூமத்திய ரேகைக்கு பக்கத்துல சில நேரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேட்டலைட் விண்வெளி மையங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா பூமத்திய ரேகை கிட்ட வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விண்வெளிக்கு என்ன பண்ணிட முடியும் அப்படின்னா வந்து போயிட முடியும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. ஓகே, அப்போ கடலுக்கு பக்கத்தில் வச்சிருப்பாங்க, அப்படின்னா ஈக்குவேட்டர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகே, அதாவது பூமத்திய ரேகைக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணி வச்சிருப்பாங்க அப்படின்னா வந்து இந்த சேட்டலைட் லான்ச் பேடை வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருப்பாங்க, மையம், விண்வெளி மையத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சிருப்பாங்க. ஓகேவா? அப்போ 12வது ஆன்சர் என்னது? D polar satellite launch vehicle அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 13வது பாருங்க. So which one of the following country assisted India to launch its first artificial satellite in 1975? Okay, 1975ஆம் ஆண்டில் இந்தியா தனது முதல் செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்த உதவிய நாடு எது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இந்தியாவுடைய முதல் செயற்கைக்கோள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரியப்பட்டா. ஸோ ஆரியப்பட்டா ஏவுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னா வந்து ஸோ ரஷ்யா தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ரொம்ப என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அப்போ 13வது ஆன்சர் என்ன அப்படின்னா வந்து சோவியத் யூனியன். ஓகேங்களா? 1990களுக்கு முன்னாடி சோவியத் யூனியன், 1990களுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ 13வது ஆன்சர் என்னது? So A Soviet Union. Okay, next 14வது question பாருங்க. When did India launch its first satellite? India தனது முதல் செயற்கைக்கோளை எப்போது விண்ணில் செலுத்தியது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. எப்போ அப்படின்னா வந்து ஏப்ரல் 19 1975. இந்த வருஷம் இஸ்ரோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த ஏப்ரல் 19 வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேட்டலைட் டெக்னாலஜி டே, செயற்கைக்கோள் தொழில்நுட்ப தினமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அனுசரிச்சிருக்கிறாங்க, அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? இஸ்ரோ ஏப்ரல் 19 என்ன தினமாக அனுசரிச்சிருக்கிறாங்க, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா என்ன தினமாக சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ரயில்வேல கொஸ்டின் கேட்பாங்க. என்னது? சேட்டலைட் டெக்னாலஜி டே, செயற்கைக்கோள் தொழில்நுட்ப தினமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கொண்டாடி இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் சேட்டலைட் இந்தியா எப்போ லான்ச் பண்ணாங்கன்னா 1975. ஸோ ஏப்ரல் 19. அந்த சேட்டலைட்டினுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆரியப்பட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. 14வது ஆன்சர் என்னது? ஸோ ஏப்ரல் 19 1975. நெக்ஸ்ட் 15வது கொஸ்டின் பாருங்க. So what was the name of the first Indian satellite launch into the orbit? சுற்றுப்பாதையில் ஏவப்பட்ட முதல் இந்திய செயற்கைக்கோளின் பெயர் என்ன அப்படின்னு வந்து கேட்கறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆரியப்பட்டா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ 15வது ஆன்சர் என்னது? ஏ ஆரியப்பட்டா. எந்த வருஷம் ஏவுனாங்க? 1975. நெக்ஸ்ட் 16வது பாருங்க. In which year did India launch its first satellite? India தனது முதல் செயற்கைக்கோளை எந்த ஆண்டு விண்ணில் செலுத்தியது? எந்த ஆண்டு செலுத்தினாங்க? 1975. ஸோ ஆரியப்பட்டாவை தான் வந்து பார்த்தீங்கன்னா செலுத்தினாங்க. அதுக்கு ஹெல்ப் பண்ணவங்க யாரு? சோவியத் யூனியன் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணாங்க. ஓகேவா? அப்போ 16வது ஆன்சர் என்னது? ஏ 1975. நெக்ஸ்ட் 17வது பாருங்க. The full form of NASA is dash. நாசாவின் முழு வடிவம் என்ன அப்படின்னு வந்து கேட்கறாங்க. நாசா நம்ம ஊருக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து செயற்கைக்கோள் அனுப்புறதுக்கு இஸ்ரோ அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கோ, அதே மாதிரி அமெரிக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து செயற்கைக்கோள் அனுப்புறதுக்கு கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாசா அப்படின்னு சொல்லுவாங்க. நாசாவினுடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து National Aeronautics and Space Administration அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது ரிப்பீட்டடா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரயில்வேல கேட்டுட்டு இருக்கிற கொஸ்டின். ஓகேவா? அப்போ 17வது ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து A National Aeronautics and Space Administration அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 18வது பாருங்க.
From where was Mangalyaan launch? ஓகேங்களா, மங்கள்யான் எங்கிருந்து ஏவப்பட்டது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எங்கிருந்து ஏவப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஸ்ரீஹரிகோட்டால இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏவனாங்க. ஓகேங்களா, ஸ்ரீஹரிகோட்டா எங்க இருக்கு? ஆந்திர பிரதேசம். ஸ்ரீஹரிகோட்டால இருக்கக்கூடிய அதனுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சதீஷ் தவான் விண்வெளி மையம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ 18வது ஆன்சர் என்னது? பி ஸ்ரீஹரிகோட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 19வது பாருங்க. So which is the first nation to enter its spacecraft in the first attempt in Mars orbit? ஓகேங்களா, செவ்வாய் சுற்றோட்ட பாதையில் முதல் முயற்சியில் தனது விண்கலத்தில் நுழைந்த முதல் நாடு எது அப்படின்னு வந்து கேட்கறாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்தியா தான். ஓகேங்களா, ஸோ இந்தியா இந்த மங்கள்யான் அனுப்பும் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து ஜெயிச்சிட்டோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா மேலை நாடுகள்லாம் நம்மளை ரொம்ப என்ன பண்ணாங்கன்னா வந்து கிண்டல் பண்ணாங்க. ஓகேங்களா, ஸோ சேட்டலைட்டும் சீப்பாக இருக்கு, அதே மாதிரி ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து ஸோ இவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கிண்டல் பண்ற விதமா என்ன பண்ணிருந்தாங்க அப்படின்னா ஸோ அந்த சேட்டலைட் ஏவும் இல்லையா, அதை வந்து எப்படி கேவலப்படுத்திருந்தாங்க அப்படின்னா மேலை நாடுகள் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாடு பிடிச்சிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விண்வெளிக்கு போற மாதிரி வந்து கேவலப்படுத்திருந்தாங்க. ஓகேங்களா, ஸோ அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரோ சயின்டிஸ்ட்லாம் பெருசாக பொருட்படுத்தலை. இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்தியா மட்டும் இல்லை, ஆசியாவிலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செவ்வாய் கிரகத்துக்கு போனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாம தான். அதாவது ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே போனது நாம தான். புரியுதுங்களா? ஸோ அப்போ 19வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னது? டி இந்தியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 20வது கொஸ்டின் பாருங்க. Who was the first person to walk on the moon? நிலவின் முதன் முதலில் காலடி வைத்தவர் யார் அப்படின்னு வந்து கேட்கறாங்க. ஓகேங்களா, யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நீல் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்றவர். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 1969 வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிலால வந்து பார்த்தீங்கன்னா வந்து கால் பதிச்சார். ஓகேங்களா, உங்களுக்கான ஒரு கொஸ்டின், ஜென்ரல் கொஸ்டின், இது யாருடைய மனதையும் புண்படுத்துறதுக்காக அல்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரணும். சார் 1969 எந்த டெக்னாலஜியும் பெருசா இல்லை, அப்பவே நீல் ஆம்ஸ்ட்ராங் போயிட்டார், கரெக்டா? ஆனா இப்ப 2024 வந்துருச்சு. ஆனா திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா யாராலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நிலாவுக்கு போகவே முடியல. ஏன், எதனால? அப்ப நீல் ஆம்ஸ்ட்ராங் உண்மையா போனாரா இல்லையா அப்படின்றத நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜை வச்சு இதற்கான ஆன்சரை வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. புரியுதுங்களா? ஏன் நிலாவுக்கு திருப்பி போக முடியல, அதே மாதிரி நீல் ஆம்ஸ்ட்ராங் உண்மையிலே நிலாவுக்கு போனாரா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? 20வது ஆன்சர் என்னது? பி நீல் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்றது. ஓகேவா? நெக்ஸ்ட் 21வது பாருங்க. The first spacecraft to land on the moon was dash அப்படின்னு கேட்கறாங்க. நிலவில் தரையிறங்கிய முதல் விண்கலம் எது அப்படின்னு வந்து கேட்கறாங்க. ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அப்போலோ 11. ஸோ இதுல தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் வந்து பார்த்தீங்கன்னா போனாரு. இது யார் வந்து பார்த்தீங்கன்னா ஏவனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நாசா தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏவனாங்க. ஓகேவா? ஸோ 21வது ஆன்சர் என்னது? பி அப்போலோ 11 அப்படின்றது. நெக்ஸ்ட் 22வது பாருங்க. So what is the name of India's first planned manned space flight? இந்தியாவில் முதல் திட்டமிடப்பட்ட மனித விண்வெளி விமானத்தின் பெயர் என்ன அப்படின்னு வந்து கேட்கறாங்க. ஓகேங்களா? அதாவது ஸோ விண்வெளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மனிதர்களை அனுப்பக்கூடிய ஒரு சேட்டலைட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து தயாரிச்சுட்டு இருக்காங்க. அதனுடைய பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ககன்யான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த ககன்யான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த வருஷம் லான்ச் பண்றதா இருந்தது, ஆனால் அவங்க தள்ளி போயிட்டே தான் இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ ககன்யான் விண்வெளிக்கு செல்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 நபர்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசாங்கம் இஸ்ரோ வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கிறது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 4 பேர் யாரு, எந்த ஊரு அப்படின்றத கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த ககன்யான் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ரஷ்யாவினுடைய கூட்டு முயற்சியால் ஏற்பட்ட ஒரு சேட்டலைட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அப்போ 22வது கேன்சர் என்னது? டி ககன்யான். ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஏவாரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட 4 நபர்கள் யாரு அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் 23வது பாருங்க. So which was the first satellite of India that was launched from an Indian made launched vehicle? Okay, இந்தியாவில் தயாரிக்கப்பட்டு ஸோ வாகனத்தில் இருந்து ஏவப்பட்ட இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ரோஹிணி. ஓகேங்களா? ஒன்றும் கிடையாதுங்க. இந்தியாவினுடைய ஃபர்ஸ்ட் சேட்டலைட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆரியப்பட்டா. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து யார் உருவாக்குனாங்க அப்படின்னா இந்தியா பிளஸ் ரஷ்யா. ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் உருவாக்குனாங்க. இது கொஸ்டின் என்ன அப்படின்னா வந்து முழுக்க முழுக்க இந்தியாவிலே உருவாகி இந்தியாவிலிருந்து அனுப்பின ஒரு சேட்டலைட் முதல் செயற்கைக்கோள் எது அப்படின்னு கேட்கறாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரோஹிணி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அனுப்பியிருப்பாங்க. ஓகேங்களா? என்னது? ரோஹிணி தான் இந்தியாவிலேயே முதன் முதல்ல தயாரிக்கப்பட்டு விண்வெளிக்கு அனுப்பிய முதல் செயற்கைக்கோள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்ப 23வது கேன்சர் என்னது? பி ரோஹிணி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 24வது பாருங்க. At how much distance above the earth's surface is the International Space Station located? சர்வதேச விண்வெளி நிலையம் பூமியின் மேற்பரப்பில் இருந்து எவ்வளவு தூரத்தில் அமைந்துள்ளது? ஓகேவா? ஸோ இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இப்போ போயிட்டு பார்த்தீங்கன்னா வந்து வெளிநாடுகள்ல நம்மலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படம் எடுக்கிறோம் அப்படின்னா சுற்றி சுற்றி ஊருக்குள்ளேயே தான் எடுத்துட்டு இருக்கோம், வெளிநாட்டில் தான் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சர்வதேச விமான நிலையத்துக்கு விண்வெளி நிலையத்துக்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கே போயிட்டு அங்கே என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா படம் எடுக்க ஆரம்பிச்சாங்க இப்போ ரீசெண்டாக. ஓகேங்களா? ஸோ அந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் பூமியிலிருந்து எவ்வளோ கிலோமீட்டருக்கு மேலே இருக்கு அப்படின்னா வந்து 400 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது. ஓகேவா? அப்போ 24வது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சி 400 கிலோமீட்டர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 25வது பாருங்க. India space programme was started by. இந்திய விண்வெளி திட்டம் யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னு வந்து கேட்கறாங்க. ஸோ யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னா வந்து விக்ரம் சாராபாயால் தான் வந்து தொடங்கப்பட்டது. இவர் இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்பேஸ்ல நம்மளுடைய ப்ராக்ரஸ், அதாவது வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பின்னாடி போயிருக்கும். ஏன்னா இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு அப்படின்னா வந்து ஸ்டெப் எடுத்தார். ஓகேவா? ஸோ அப்போ 25வது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏ விக்ரம் சாராபாய். ஓகேவா? நெக்ஸ்ட் 26வது பாருங்க. Who is known as the father of India space program? இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விக்ரம் சாராபாய். இது வந்து ரிப்பீட்டடா கேட்கிற கொஸ்டின். ஓகேவா? So father of Indian space programme யாரு அப்படின்னு வந்து கேட்பாங்க. யாருன்னா விக்ரம் சாராபாய். இவருடைய பேர்ல என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விண்வெளி மையத்தையே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்திருக்கோம். அது எங்க இருக்குன்னா திருவனந்தபுரம் கேரளால வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேவா? இவர் தான் இஸ்ரோவினுடைய முதல் தலைவராகவும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கிறார். ஓகேவா? இப்போ 26வது கேன்சர் என்னது? ஏ விக்ரம் சாராபாய். நெக்ஸ்ட் 27வது பாருங்க, the first chairman of ISRO was dash. ஓகேங்களா? இஸ்ரோவின் முதல் தலைவர் யார் அப்படின்னு வந்து கேட்கறாங்க. யாருன்னா விக்ரம் சாராபாய். ஸோ இப்போ இருக்கிறவர் யார் அப்படின்னா வந்து 10வது தலைவர், அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் சோம்நாத். தமிழ்நாட்டை சேர்ந்த கே சிவன் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரோவினுடைய 9வது தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்தார். ஓகேவா? அப்ப 27வது கேன்சர் என்னது? ஏ டாக்டர் விக்ரம் சாராபாய் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 28வது பாருங்க, Sriharikota from where Chandrayaan 2 was launched is located in which district? ஓகேவா? சந்திராயன் 2 ஏவப்பட்ட ஸ்ரீஹரிகோட்டா எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? எங்க இருக்கு அப்படின்னா வந்து நெல்லூர்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. நெல்லூர் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆந்திர பிரதேஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேவா? அப்ப 28வது கேன்சர் என்னது? டி நெல்லூர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 29வது பாருங்க, so which of the following was India's first moon mission? ஓகேவா? பின்வருவனவற்றில் இந்தியாவின் முதல் நிலவு பயணம் எது அப்படின்னு வந்து கேட்கறாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ சந்திராயன் 1 எந்த வருஷம் போச்சு அப்படின்னா வந்து 2008ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ சந்திராயன் 1 வந்து போச்சு. அதனுடைய திட்ட இயக்குநராக இருந்தவர் யாருன்னா மயில்சாமி அண்ணாதுரை. ஓகேங்களா? கோயம்புத்தூரை சார்ந்தவர். ஓகேங்களா? ஸோ அப்போ 29வது கேன்சர் என்னது? சி சந்திராயன் 1 அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 30வது பாருங்க, so who was the first woman of Indian descent to go to the space? விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய வம்சாவளி பெண் யார் அப்படின்னு வந்து கேட்கறாங்க. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். யார் அப்படின்னா வந்து கல்பனா சாவ்லா. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் டைம் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு வந்துட்டாங்க. செகண்ட் டைம் போயிட்டு வரும்போது தான் வந்து தவறான எப்படி சொல்றது ஒரு ஆக்சிடென்ட்ல அவங்க என்ன ஆயிட்டாங்கன்னா வந்து ஸோ இறந்துட்டாங்க. அப்போ 30வது கேன்சர் என்னது? சி கல்பனா சாவ்லா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ சுனிதா வில்லியம்ஸ் ஸோ எத்தனாவது வாட்டி போயிருக்காங்கன்னு கொஸ்டின் கேட்டிருக்கேன். ஸோ அவங்க யார் கூட போயிருக்காங்கன்னு கொஸ்டின் கேட்டிருக்கேன். அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அவங்களும் ஒரு இந்திய வம்சாவளி தான். ஓகேங்களா? இந்திய வம்சாவளினா ஒன்றும் கிடையாது, இந்தியா பூர்வீகம். ஆனா எங்க போனாங்க அப்படின்னா வந்து அமெரிக்கால இருக்கிறாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து 31வது பாருங்க, the first Indian communication satellite is dash. முதல் இந்திய தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் எது அப்படின்னு வந்து கேட்கறாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஆப்பிள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ கம்யூனிகேஷன் சேட்டலைட், கம்யூனிகேஷன் அப்படின்னா வந்து ஃபோனு, ரேடியோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிகேட் பண்ணுறதுக்காக ஏவப்பட்ட ஒரு சேட்டலைட் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த வருஷம் இது பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏவப்பட்டது அப்படின்னா ஸோ 1981ல வந்து பார்த்தீங்கன்னா ஏவனாங்க. அப்போ 31வது கேன்சர் என்னது? டி ஆப்பிள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 32 பாருங்க, name the mission ISRO has conceived to study the sun. சூரியனை ஆய்வு செய்ய இஸ்ரோ உருவாக்கியுள்ள செயற்கைக்கோள் பெயர் என்ன அப்படின்னு வந்து கேட்கறாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆதித்யா L1. கண்டிப்பா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா ஆதித்யா L1 ரீசெண்டாக என்ன பண்ணிட்டாங்கன்னா லான்ச் பண்ணாங்க. ரீசெண்டாக இந்த மீன்ஸ் ஸோ லாஸ்ட் செப்டம்பர் 2023 வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ லான்ச் பண்ணாங்க சூரியனை ஆய்வு செய்வதற்காக. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனை பக்கத்தில் இருக்கக்கூடிய கொரோனாவை ஆய்வு செய்வதற்காக, சூரியனை சுற்றி இருக்கக்கூடிய கொரோனாவை ஆய்வு செய்வதற்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆதித்யா L1 வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. யார் லான்ச் பண்ணாங்கன்னா இந்தியா தான் வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணாங்க. செப்டம்பர் 2023 வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்போ 32வது கேன்சர் என்னது? D Aditya L1. Okay, நெக்ஸ்ட் 33வது பாருங்க. India scientific mission to observe and study the solar corona is called dash. சூரிய கொரோனாவை ஆய்வு செய்வதற்காக இந்தியாவின் செயற்கைக்கோள் எது அப்படின்னு வந்து கேட்கறாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆதித்யா L1 அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்றாங்க. எப்போ? செப்டம்பர் 2023 இது வந்து லான்ச் பண்ணாங்க. 31வது ஆன்சர் என்னது? ஏ ஆதித்யா L1. Next 34வது பாருங்க. Which of the following is a satellite based augmentation system of India? பின்வருவனற்றில் இந்தியாவின் செயற்கைக்கோள் அடிப்படையிலான பெருக்க முறை எது அப்படின்னு வந்து கேட்கறாங்க. ஓகேங்களா? ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ககன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது ககன். ககன் அப்படின்னா வந்து GPS aided. ஓகேங்களா? GPS aided, அது GPS aided geo augmentation navigation அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? GPS aided geo augmentation navigation அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றும் கிடையாதுங்க, GPS மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக லொகேஷன் காமிக்கிறதுக்காக ஏவப்பட்ட செயற்கைக்கோள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ககன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த புவி வரைபடத்தை கரெக்டாக வந்து பார்த்தா வந்து காமிக்கும். நம்ம போகிற ரூட்டை வந்து பார்த்தா கரெக்டாக காமிக்கிறதுக்காக ஏவப்பட்டதான் என்னது? ககன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ 34வதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பி ககன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 35வது பாருங்க. Dash was the first artificial satellite launch by the Soviet Union in 1957. 1957இல் Soviet யூனியனால் ஏவப்பட்ட முதல் செயற்கைக்கோள் டேஷ் ஆகும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஸ்புட்னிக் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதன் முதல்ல ரஷ்யாவில் ஏவப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா first man in the world, first man in the India, அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கொஸ்டின் ஆன்சர் சொல்லியிருப்பேன். என்ன அப்படின்னா வந்து விண்வெளிக்கு சென்ற உலகத்தின் முதல் நபர் யார்? அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவை சார்ந்தவர். அவரோட பேர் யார் அப்படின்றது கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விண்வெளிக்கு சென்ற முதல் பெண்மணி, அவங்களும் ரஷ்யாவை சார்ந்தவங்க தான். அவங்களோட பேர் என்ன அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி விண்வெளிக்கு சென்ற முதல் நாய், அதனுடைய பேர் என்ன அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரஷ்யா தான் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பியிருப்பாங்க. ஓகேவா? அப்போ 35வது ஆன்சர் என்னது? சி ஸ்புட்னிக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ என்ன சார் கொஸ்டினா கேட்டுட்டே இருக்கிறீங்க, ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் பண்ண மாட்டேங்கிறோம், இருந்தாலும் நீங்கள் கேட்குறீங்களே அப்படின்னா வந்து நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கு பயனுள்ளதாக இருக்குதோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. ஸோ ஜஸ்ட் லைக் that அப்படின்ட்டு வர்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்னது அவங்க அப்படியே ஒன்றும் சொல்ல முடியாது. நம்ம சொல்ல வேண்டியது நம்ம கடமை, செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை. ஓகேவா? முடிஞ்சா செய்யுங்க, முடியலன்னா விட்டுருங்க, அவ்வளோதான். ஓகேவா? அப்போ 36வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னது? In Aditya L1, the first Indian mission to study the sun, what does L1 stand for? ஓகேவா? சூரியனை பற்றி முதல் இந்திய பணியான ஆதித்யா L1 L1 என்பது எதை குறிக்கிறது? L1 அப்படின்னா வந்து லெக்ராஞ்சியன் பாயிண்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்ன பாயிண்ட்? Lagrangian point. அப்போ 36வது ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லெக்ராஞ்சியன் பாயிண்ட், ஆப்ஷன் பி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் 37வது பாருங்க. So who is known as rocket man of India? இந்தியாவின் ராக்கெட் மேன் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு வந்து கேட்கறாங்க. யார் அப்படின்னா வந்து ஸோ டாக்டர் கே சிவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராக்கெட் மேன் என்று அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? இதே மிசைல் மேன் ஆஃப் இந்தியா என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டாக்டர் APJ Abdul Kalam, இந்தியாவினுடைய 11வது குடியரசுத் தலைவர், 2002ல இருந்து 2007 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவராக இருந்தார். ஓகேவா? ஸோ இப்போ 37வது ஆன்சர் என்னது? டாக்டர் கே சிவன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 38வது பாருங்க. 38வது, in which year was the Indian Space Research Organisation established? இந்திய விண்வெளி ஆராய்ச்சி அமைப்பு எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஓகேங்களா? So Indian National Committee for Space Research அப்படின்றது எப்போ ஆரம்பிச்சாங்க? 1962. அது எப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆக்குனாங்கன்னா 1969. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரோ அப்படின்னு சொல்றோம். எந்த வருஷம் கவர்மெண்ட் ஆக்குனாங்கன்னு சொன்னேன்? 1969 ஆக்குனாங்க. ஓகேவா? ஸோ அப்போ 38வது ஆன்சர் என்னது? ஏ 1969. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, 39 பாருங்க. So what is the full form of ISRO? இஸ்ரோவின் முழு வடிவம் என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து Indian Space Research Organisation அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன். ஓகேங்களா? ஸோ இது எங்க இருக்கு அப்படின்னா வந்து என்னுடைய தலைமையகம் ஸோ பெங்களூர்ல இருக்கு. பெங்களூர் எங்க இருக்கு அப்படின்னு உங்களுக்கே தெரியும், கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அப்போ 39வது ஆன்சர் என்னது? B, Indian Space Research Organisation. Next 40வது question பாருங்க. So where is the headquarters of Indian Space Research Organisation located? இந்திய விண்வெளி ஆராய்ச்சி அமைப்பின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பெங்களூர்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேவா? அப்போ 40வது ஆன்சர் என்னது? பி பெங்களூர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 41வது பாருங்க. ISSS is an abbreviation for dash. ஓகேங்களா? ISS என்பதன் சுருக்கம் என்ன? ஓகேங்களா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன், பூமியிலிருந்து 400 கிலோமீட்டருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேங்களா? சர்வதேச விண்வெளி மையம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ 41வது ஆன்சர் என்னது? ஏ இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் 42வது பாருங்க. Where is Satish Dhawan Space Centre located? Satish Dhawan விண்வெளி மையம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எங்க அமைந்திருக்கு அப்படின்னா வந்து ஸோ ஆந்திர பிரதேசில் நெல்லூர்ல அமைஞ்சிருக்கிறது. ஓகேவா? ஸோ அப்போ 42வது ஆன்சர் என்னது? சி ஆந்திர பிரதேசம். நெக்ஸ்ட் லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Kalpana Chawla, the first woman of Indian origin, went to space on dash spacecraft. Dash விண்கலத்தில் விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய வம்சாவளி பெண் கல்பனா சாவ்லா ஆவார். ஓகேங்களா? ஸோ கல்பனா சாவ்லா விண்வெளிக்கு அனுப்புனவங்க யார் அப்படின்னா வந்து நாசா தான் அனுப்பியிருப்பாங்க. நாசானா யாரு? அமெரிக்காக்காரங்க. ஓகேங்களா? அதே மாதிரி சுனிதா வில்லியம்ஸும் அனுப்புனது யார் அப்படின்னா நாசா தான் அனுப்பியிருப்பாங்க. ஓகேங்களா? கல்பனா சாவ்லா போன ஸ்பேஸ் கிராஃப்டினுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கொலம்பியா அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்னது? கொலம்பியா. அப்போ 43வது ஆன்சர் என்னது? ஏ கொலம்பியா. ஓகேவா? ஸோ இதுதான் நம்ம இன்னைக்கு ஸ்பேஸ்ல பார்த்த ஸோ 43 கொஷின்ஸ். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக உங்களுக்கு நிறையவே நடத்திருக்கிறேன். மேக்ஸிமம் ரயில்வேக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உங்களுக்கு எங்கேயுமே வீடியோ போட்டிருக்க மாட்டாங்க. இந்த வீடியோஸை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, நல்லபடியாக படிங்க. ஸோ படிச்சுட்டு நல்லபடியாக வந்து ரயில்வே எக்ஸாம் பாஸ் பண்ணணும். ஓகேங்களா? மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.